யாழ்ப்பாணம் சாவகச்சேரி தபாற்கந்தோர் வீதியை பிறப்பிடமாகவும் பிரான்ஸ் Villeneuve-Saint-Georges வதிவிடமாகவும் கொண்டிருந்த கனகரத்தினம் புவிசங்கர் அவர்கள் இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று பிரான்சில் அகால மரணமானார். அன்னார் காலம் சென்றவர்களான கனகரத்தினம் புவனேஸ்வரி தம்பதிகளின் இளைய புதல்வரும் திருநாவுக்கரசு தனலட்சுமி தம்பதிகளின் இளைய மருமகனும் அகலிகா அவர்களின் அன்பு கணவரும் அகிஷன், அனனியா, அக்ஷி ஆகியோரின் பாசமிகு தந்தையும் புவிகரன், சுஜாதா, யசிந்தா ஆகியோரின் அன்பு சகோதரனும் ரஜினி, காலம் சென்ற ரவி, சதீஸ்வரன், சாருலதா, பிரகாசினி, சுகன் ஆகியோரின் மைத்துனரும் ஜெயசுதாகரன், நியூட்டன், கயலினி ஆகியோரது அன்பு சகலனும் தக்ஷயன், நிகிதா, நினேகா, லுக்ஷாயினி, டூரியன், டிவாகன், நிகிஷன், மிஹாசன், ரீக்சன், ரிஷ்மி ஆகியோரின் அன்பு சித்தப்பாவும் வினுஜன், தனுஷன், கிவிஷன், ரேஹிஷன், சுபிக்ஷா, அக்ஷரா, ஆருஷன் ஆகியோரின் அன்பு மாமனாரும் ஆவார். அன்னாரது பூதவுடல் பார்வைக்காக பதிமூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று பிற்பகல் ஒன்று பதினைந்து மணி தொடக்கம் இரண்டு இருபத்தி ஐந்து மணி வரை கிரிமிட்டேரி இன்டர் கம்யூனல் டேஸ் ஜோன் சர்லூஸ் பிரான்சில் வைக்கப்பட்டு தகனக்கிரியைகள் பதிமூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று பிற்பகல் இரண்டு இருபத்தி ஐந்து மணி அளவில் கிரிமிட்டேரி இன்டர் கம்யூனல் டேஸ் ஜோன் சர்லூஸ் பிரான்சில் இடம்பெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மனைவி அகலிகா மூன்று மூன்று ஆறு ஆறு மூன்று ஏழு ஏழு நான்கு ஒன்பது ஏழு ஏழு, சகலன் நியூட்டன் மூன்று மூன்று ஆறு ஆறு ஒன்று ஏழு ஒன்று நான்கு எட்டு சுழியம் ஆறு, குடும்பத்தினர் சுதா மூன்று மூன்று ஆறு சுழியம் இரண்டு ஒன்று ஐந்து ஒன்று ஒன்பது மூன்று ஒன்று, சகோதரி சுஜாதா நான்கு ஒன்று ஏழு ஒன்பது ஐந்து சுழியம் ஒன்று எட்டு ஒன்பது ஆறு சுழியம், சகோதரன் புவிஹரன் ஒன்பது நான்கு ஏழு ஏழு ஐந்து ஒன்று மூன்று ஒன்று ஒன்று ஆறு எட்டு, சகோதரி யசிந்தா ஒன்பது நான்கு ஏழு ஏழு எட்டு ஆறு ஒன்பது இரண்டு எட்டு ஒன்பது ஒன்று.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.